அக்கா சீக்கிரம்க்கா, டைம் ஆகுது.
வரேன்டா, வரேன் வரேன். ஏண்டா இவ்வளவு அவசரப்படுறவன் பேசாம உங்க ஆபீஸ் பக்கத்துல ஏதாவது ஹோட்டல்ல சாப்பிடலாமோனோ?
எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து ஹோட்டல் சாப்பாடு தான். அது வேணாம்னு சொல்லிட்டு நான் வீட்டில் வந்து தங்கியிருக்கேன். நான் வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது உனக்கு பிடிக்கலையா?
அதுக்கு இல்லடா, நான் ஏதோ என்னால முடிஞ்ச ரசம் சாம்பார் கறி கூட்டுன்னு பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். நீ அமெரிக்காவில எல்லாம் இருந்தவன் பெரிய ஹோட்டல்ல போய் நல்லபடியா சாப்பிடலாமேங்கிறதுக்காக சொன்னேன்.
யார் சொன்னது? எனக்கு நம்ம பார்த்து சாப்பாடு தான் பிடிக்கும். அதுவும் கையால் செஞ்ச சாப்பாடு சாப்பிட்றத ரொம்ப பிடிக்கும்.
அடேங்கப்பா, டன் கணக்குல ஐஸ் வைக்கிறியடா, போட்டு அப்படியே அமுக்கி கொன்னுடுவ போல இருக்கேன். இந்தா.
நானா கேட்கக்கூடாதுன்னு கேட்காம இருக்கேன். நீ அதை பத்தி பேசவே இல்லையே.
எதை பத்திடா?
அதான் கல்யாணத்தை பத்தி.
கல்யாணத்தை பத்தியா? அதான் உமா பரத் கல்யாணம் முடிஞ்சு போச்சே.
ஐயோ, நான் அதை பத்தி சொல்லல.
ஓ, பூஜாவை பத்தியா? உன்னோட அவசரம் எனக்கு புரியறதுடா. பூஜா கிட்ட சொல்லி சொல்றது என்ன, அதான் நீங்க ரெண்டு பேரும் பழக ஆரம்பிச்சிட்டேல. ஒரு நல்ல நாள் பார்த்து எல்லாருமா கலந்து பேசி நிச்சயதார்த்தத்தை பண்ணிடுவோம். ஓகே தானே?
ரொம்ப சந்தோஷம்க்கா.
டேய், பூஜாக்கு சொந்தம்னு பார்த்தா பரத் மட்டும்தான். அவன் உங்க கல்யாணத்துல ரொம்ப ஆர்வமா இருக்கான். நம்ம சைடுல பிரச்சனையே இல்ல. பூஜா நான் சொல்ற நிச்சயமா கேப்பாடா. அதான் சஸ்பென்ஸா வச்சு அவளை அசத்திடணும்னு இருக்கேன். நிச்சயதார்த்தத்தை சிம்பிளா பண்ணா போருமோனோ?
எனக்கு நிச்சயதார்த்தம் பண்ணா போதும். அதை சிம்பிளா பண்ணீங்களோ கிராண்டா பண்ணீங்களோ சீக்கிரமா பண்ணுங்க. முடிஞ்ச கல்யாணத்தை அன்னைக்கு வச்சிடுங்க.
ஏண்டா அவ்வளவு அவசரமாடா உனக்கு?
என் அவசரம் உனக்கு எங்க தெரிய போகுது?
சரி
சரிக்கா, நான் கிளம்புறேன்.
சரி சரி,
ஓகே, ஆஃபீஸ் லேட் ஆகுது, நான் அப்புறம் ஃபோன் பண்ணுறேன். ஓகே.
பார்த்து போயிட்டு வா. வெங்கிக்கும் பூஜாவுக்கும் கல்யாணம் நடந்தா ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருப்பா. தாயே காமாட்சி, இதையும் நீதான் நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும்.
ஹலோ,
ஹலோ, என்னம்மா உமா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
சார், நீங்க அனுப்பிச்ச கிரீட்டிங்ஸ் கிடைச்சது, ரொம்ப நல்லா இருந்தது. Thank you so much sir.
இருக்கட்டும்மா.
நீங்க வரலன்றதா வருத்தம்.
கண்டிப்பா நான் சென்னைக்கு வரும்போது உன் வீட்டுக்கு வரேம்மா. அப்புறம் பரத் எப்படிம்மா இருக்காரு?
நல்லா இருக்காரு சார். அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுமா.
வேலையை கண்டினியூ பண்றதை பத்தி நான் பரத்கிட்ட பேசினேன். உன்னோட இஷ்டம், நீ என்ன வேணா செஞ்சுக்கோன்னு சொன்னாரு.
ஆ,
பட் அவர் இருக்கிறது சினி ஃபீல்ட், வீட்டுக்கு வரவே டெய்லி அன்டைம் ஆயிடும். காலையில் அவர் சீக்கிரமாவே கிளம்பிடுவாரு. ஸோ என்னால் அவருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வரக்கூடாதுன்னு தான்.
கண்டிப்பாம்மா, நீ சொல்றது கரெக்டு.
நீ 1 மந்த் அந்த வேலையை கண்டினியூ பண்ணு. நான் எம்டி கிட்ட பேசிட்டு ஏதாவது ஆல்டர் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்றேம்மா.
Okay sir.
சரிம்மா. அப்புறம் உன் கூட பூஜான்னு வந்தாங்களே, எப்படிம்மா இருக்காங்க?
நல்லா இருக்காங்க சார். பரவாயில்லையே, நல்ல ஞாபகம் வச்சு கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகேம்மா, wish you all success in your life. கண்டிப்பா நான் சென்னைக்கு வரும்போது உன் வீட்டுக்கு வரேம்மா. டேக் கேர்மா.
Okay sir, thank you sir.
Sir வணக்கம் சார்.
ஆமாம் சார், வாங்க உட்காருங்க உட்காருங்க.
அர்ஜென்ட்டாக வர சொன்னீங்களே, ஏதாவது முக்கியமான விஷயமா சார்?
ஆமாம்மா சார். ஆமாம் சார், இந்த டிஸ்கஷனுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டீங்களா?
எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் சார். நீங்கள் தான் ஹோட்டல்லாம் ரூம் புக் பண்ணாத வேஸ்ட்டுன்னு சொன்னீங்க. அதனால் ஆஃபீஸ்லேயே டிஸ்கஷனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். நாகேந்திரன் வந்துட்டார், ஜீவாவும் வந்துட்டார், பிரகாஷும் வந்துட்டே இருக்கார் சார்.
ஓ, ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டீங்களா?
ஏன் சார், ஏதாவது ப்ராப்ளமா? இல்லை ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுமா
ஆ இல்லை ஆமாம் சார். அது சார், டிஸ்கஷனை வந்து நம்ம நாளைக்கு தள்ளி போட்டுக்கலாமா? ஏன்னா எனக்கு மனசு சரியில்லை. இந்த மனநிலையோட நான் டிஸ்கஷனுக்கு வந்தேன்னா ப்ரொடக்டிவாக எதுவுமே நடக்காது. அதனால தான் கேட்குறேன், ப்ளீஸ் சார்.
சார்? என்ன சார் ப்ளீஸ் அதுன்னு பெரிய வார்த்தைலாம் சொல்கிறீங்க. நீங்கள் டைரக்டர். டேய் டிஸ்கஷன் நாளைக்கு வேடான்னா வைக்க வேண்டியது என் கடமை. அவன் அவன் டிஸ்கஷன்ற பேரில் ஊட்டி கொடைக்கானல் சிம்லான் ரூம் போட்டு கதை பண்ணுறேன், பேர் வழின்னு கதை விட்டு நலையிறானுங்க. நீங்கள் என்ன சார், நீங்கள் சொன்னால் செஞ்சிட மாட்டோமா? என்ன இப்போ நாளை வச்சுட்டா போச்சு, அவ்வளோதானே?
ரொம்ப தேங்க்ஸ்மா சார். அப்போ அசிஸ்டன்ட் டைரக்டருக்குலாம் சொல்லிடுங்க, டைரக்டர் செல்வநாதன் சார்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க.
சொல்லிடுறேன் சார். அப்புறம் கேட்கலான்னா கேட்குறேன், ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னீங்களே, என்ன சார் பிரச்சனை? இல்லை சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்போ தான் கல்யாணம் இருக்குது, சந்தோஷமாக இருக்க வேண்டிய இந்த நேரத்தில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்கிறீங்களே, அதனால அக்கறையோடு கேட்குறேன். சொல்ல வேணாம்னா பரவாயில்ல சார்.
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னமா சார், பூஜா வீட்டை விட்டு தனியா போயிட்டா சார். ஏன்னு கேட்டா எனக்கு உமாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சான். அப்புறம் எங்களுடைய பிரைவசி வந்து அவ எங்க கூட இருந்தானா கெட்டு போயிடுமா. அதனால நான் உங்க சந்தோஷத்துக்கு தடையா இருக்க விரும்பல, நான் போறேன் அப்படின்னு நான் பாட்டு கிளம்பி போயிட்டா. எவ்வளவு சொல்லி பார்த்தேன் சார், அவ கேட்கவே இல்லை. அது சார், நம்ம காம்பவுண்ட்ல நான் இருந்த ரூமுக்கு அவ வந்ததுல இருந்து இன்னை வரைக்கும் ஒரு நாள் கூட நான் அவளை பிரிஞ்சு இருந்ததே கிடையாது. இப்ப என்னடானா எவ்வளவு தடுத்து பார்த்துட்டேன், கேட்க மாட்டேன்டா. இங்க பாருங்க, எனக்கு கல்யாணம் ஆனதுக்கும் அவ வீட்டை விட்டு தனியா போனதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? நீங்களே சொல்லுங்க சார்.
நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன் சார், பூஜா மேடம் பண்ணது தான் கரெக்டு. உங்களுக்கு கல்யாணம் அப்புறம் அவங்க உங்கள் கூட தங்காமல் வெளியே போய் இருக்கிறது தான் நல்லது.
பாருங்க, இந்த சின்ன வயசுல அவங்க எவ்வளோ மெச்சூர்டாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க பாருங்க.
என்ன சார் நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்க? இங்க பாருங்க, அவ எனக்கு சாதாரண ஃப்ரெண்டா இருந்த போதே காம்பவுண்ட்ல நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருந்தோம் சார். இப்ப வந்து அவ எனக்கு ரிலேட்டிவ், அதுவும் நான் அவளுக்கு தாய் மாமா முறைங்கிறத தெரிஞ்சிருச்சு சார். நான் இன்னும் அவளை அன்பா அக்கறையா எவ்வளவு பாதுகாப்பா பார்த்துப்பேன். அது சார் ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, எங்க ஒட்டுமொத்த குடும்பத்துல இப்ப மிச்சம் இருக்கிறது நானும் அவளும் மட்டும்தான். எங்க ரெண்டு பேருக்குமே அதுதான் வீடு. சரி, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னொரு விதமா வரேன். இப்போ ஒரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்துல ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு புதுசா உள்ள வரான்னா வீட்டுல இருக்கிற மத்தவங்கள என்ன எந்திரிச்சு வெளில போயிடுவாங்களா? என்ன பேசுறீங்க நீங்க? அவ பாட்டு கிளம்பி போயிட்டா. அவளை ஏதோ தனியா விட்ட மாதிரி எனக்குள்ள ஒரு கில்ட்டி ஃபீலிங்கா இருக்கு.
சார், உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார். நீங்கள் பூஜா மேடம் மேலே இவ்வளோ பிரியமும் பாசமும் வச்சுருக்கீங்களே சார். அதை விட அதிகமாக பூஜா மேடம் உங்ககிட்ட பிரியமும் பாசமும் வச்சுருக்காங்க சார். அதுதான் இப்போ பிரச்சனையே. நீங்கள் ஏன் பூஜா மேடம் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? இதே ஊரில் தானே இருக்க போகிறாங்க. நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ போய் அவங்கள பார்த்துக்க வேண்டியது தான். இதுக்கு போய் ஏன் சார் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இல்ல சார்,
சரி சார், இப்படி நினச்சிக்கிங்களேன், நீங்களும் உமா மேடமும் சும்மா வெக்கேஷனுக்கு ஜாலியாக வெளியூர் போறீங்கன்னு நினச்சிக்கிங்களேன். இல்லையா? இப்போ பூஜா மேடம் கல்யாணம் ஆனால் பிறந்த விட்டு விட்டு புகுந்த விட்டு தானே போக போகிறாங்க. அந்த மாதிரி கல்யாணம் ஆகிட்டு போயிருக்கிறதா நினச்சிக்கோங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வீணாக மனசை போட்டு குழப்பிக்காதீங்க சார்.
இல்ல சார், என்ன சமாதானம் சொன்னாலும் என் மனசு கேட்க மாட்டேங்குது.
சார், டிஸ்கஷன் மேட்டர் தள்ளி போனதை எல்லாருக்கிட்டையும் சொல்லணும். நான் கிளம்பட்டுமா?
நீங்க போங்க, நீங்க போங்க. ஆ ஓகே.
வரேன் சார்.
வாங்கோண்ணா, முகத்தால்மின் வாங்கோ, காஃபி கொண்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம் லக்ஷ்மி. ஆபீஸ்ல ஒரு கிளைண்ட் மீட்டிங், அது முடிஞ்சதும் அவளோடய சேர்ந்து காப்பி சாப்பிட்டுட்டு தான் வரேன். ஆமா, ஆத்துல யாரும் இல்லையா?
யார கேக்குறேள்? பல்ராமன் டெல்லியில இருக்கான், பிரியா ஹாஸ்டல்ல இருக்கா, ரகுராம் 20-20 விளையாடுறேன்னு போனவன் இது வரைக்கும் ஆளையே காணோம். என்ன பண்ண சொல்றேள்? மீதி இருக்கிறது நீங்களும் நானும் மட்டும்தான். ஜானும் மஞ்சுவும் இருக்கிறப்போ நானும் ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது வேலையை பார்த்துட்டே இருப்பேன். எல்லாருக்கும் சேர்த்து நானே வேலை செய்ய வேண்டியிருக்குன்னு புலம்பிண்டே வேலையை பார்ப்பேன். பொழுது போறதே தெரியாது. கஷ்டமா இருந்தாலும் அதுல ஒரு சுகம் இருந்ததுன்னா. இப்பதான் யாருமே இல்லையே. எல்லாரும் இருந்தாலும் கஷ்டமா இருக்கு, யாருமே இல்லைன்னாலும் கஷ்டமா இருக்கு.
லக்ஷ்மி, எல்லாத்துக்கும் மனசு தாண்டி காரணம். நல்லது கெட்டது, துக்கம் சந்தோஷம், வெற்றி தோல்வி, இப்படி எதுவுமே நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களால வரதில்லை.
நம்ம மனசு அதை எப்படி எடுத்துக்கிறதோ அதை பொறுத்து தான். இப்ப என்னையே எடுத்துக்கயேன், முன்னெல்லாம் நடந்தோ இல்ல பஸ்லயோ தான் வேலைக்கு போவேன். அப்பெல்லாம் உடம்பு வலிக்கும். கார்லயோ இல்ல ஆட்டோலயோ போனா நன்னா இருக்கும்னு மனசு நினைக்கும். இப்பெல்லாம் கார்ல தான் ஆபீஸ் போயிட்டு வரேன். ஆனா முன்ன மாதிரி நடந்து போனா நன்னா இருக்குமேன்னு மனசு நினைக்கிறது. இல்லாதது எல்லாம் நினைச்சு ஏங்கிறது தானே மனசோட வேலை.
கரெக்டா சொன்னேன்னா. நம்ம ஜானகி இங்க இருக்கிறப்போ என்னடி இது, கல்யாணமாயி ஒரு குழந்தைய பெத்துட்டு பிறந்தாத்திலேயே இருக்கியே, போய் உன் புருஷனோட இருடின்னு எத்தனை தடவை கரிச்சு கொட்டிருக்கேன் தெரியுமா? ஆனா உன் புருஷனோட போனதுக்கு அப்புறம் ஜானகி நம்ம கூட இல்லையேன்னு மனசு கிடந்து தவிக்கிறதுனா.
அது ஒண்ணும் இல்லை லக்ஷ்மி, முன்னெல்லாம் ஆத்துல நிறைய வேலை இருக்கும். காம்பவுண்ட்ல லாலா மாதுன்னு கலகலப்பா இருக்கும். இப்ப எல்லாரும் வேலைக்கு போறா, ஆத்துலயும் யாரும் இல்லை, காம்பவுண்ட்லயும் யாரும் இல்லை. அதான் நோக்கு போர் அடிக்கிறது. லக்ஷ்மி, பரத் உமா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிடுத்தோ. அதுக்கப்புறம் அவளை போய் நீ பாத்தியா? எப்படி இருக்காளா? பூஜா எப்படி இருக்கா?
இல்லண்ணா, நான் இன்னும் அவளை போய் பாக்கலண்ணா. இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, எதுக்கு போய் டிஸ்டர்ப் பண்ணணும்னு நான் போல. ஏன்னா பூஜா இப்போ பரதாத்துல இல்லையாண்ணா, தனியா எங்கேயோ போயிருக்காளாம். மாதுதான் என்கிட்ட வந்து சொன்னா. பரத் ரொம்ப வருத்தப்பட்டானா. அவ எங்க இருக்கான்னு கூட சொல்லாம போயிட்டாளா. ஏன்னு அந்த பூஜா இப்படி எல்லாம் பண்றா? அவ இப்ப தனியா போய் இருக்கிறதுக்கு அவசியம் என்ன வந்தது? அப்படியே போகணும்னு நினைச்சாலும் நம்மா இருக்கோம் இல்லையோ, நேரா இங்க வந்து இருக்கலாம்ல. இப்படி யாருக்குமே தெரியாம எங்கேயோ போய் தனியா எதுக்குன்னா இருக்கணும்? அவ பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லைண்ணா.
அவ பண்ணதுதான் கரெக்ட் லக்ஷ்மி.